ஒரு விசை, ஒரே ஒரு விசை, ஒரு சன பொழுது இயேசுநாதரை அழைத்து இந்த முக்கால் அவன் சிறுதயத்திலே குடியிருத்தி விட்டீர்களானால் பின்பு நீங்க அடிச்சு துரத்தினா கூட உங்களை விட்டு போக மாட்டார். ஏன்னா உபாகமம் 31:8, எபிரேயர் 13:5 சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. சத்தமா நீங்க தான் சொல்லணும். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை, உலகத்தின் முடிவு பரியந்தம். ஒரு நாள் ரெண்டு நாள்ல, எவ்வளவு நாளா? சகல நாளும் நான் உன்னோடு இருக்கிறேன். கைகளை தட்டுங்களேன். எபிரேயர் 6:14 சொல்கிறது, உன்னை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கிறேன். யாக்கோபு 1:17 சொல்கிறது,
நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம். அவரில் யாதொரு மாறுதலும் இல்லை, யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை. மாறுதலே இல்லாத காலத்துக்கு காலம் மாறுதல் இல்லை. 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஊழியம் இப்ப இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஊழியம் இப்ப இல்லை. ட்ரெண்ட் மாறுதுங்க. எப்படி மாறுதா? இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்களா பிரதர்? அந்த காலத்துல இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி பிரதர்? இந்த ட்ரெண்ட்மா நீங்களும் வந்து ஒரு டான்ஸ் கீன்ஸை போட்டு எங்களை உற்சாகப்படுத்தி ஹாய் இப்படி மண்ணக்கண்ணா அள்ளி எரிஞ்சிட்டு போனீங்கன்னா சூப்பர் இருக்கும், காணிக்கை கூட அனுப்புவோம். நீ அதே பழைய பஞ்சாங்கம் பண்ணிக்கிறியா? பின்னாடி திருப்பி இடுப்பு ரெண்டு வெட்டு வெட்டினா நல்லா இருக்கும், நாலு பொம்பளைங்க கூட்டு வந்து ஆடினா நல்லா இருக்குமே. உனக்கு கேளைய உனக்கு ஒண்ணுமே தெரியலையா? என்னை சொன்னார் ஒருவர், உங்களுக்கு பழைக்க தெரியல பிரதர். எனக்கு என்ன தெரியலையா? பொழைக்க தெரியல. இன்னும் ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்கு 5 வருஷமா அனௌன்ஸ் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே. மதுரையில முக்கால் இடத்த வாங்கி முக்கால் வாசி இடத்த வாங்கிருக்கலாம்ல நீங்க. உனக்கு எப்படிலாம் பயன்படுத்துறாருயா? உனக்கு பிழைக்க தெரியல. ஆமாப்பா, எனக்கு பிழைக்க தெரியல, நானே பிழைக்கலையே, அப்புறம் எப்படி எனக்கு பிழைக்க தெரியும்? என்னில் பிழைத்திருப்பது யாரு? இயேசுநாதர். கைகளை தட்டுங்க. எனக்கு பிழைக்க தெரியல, நான் பிழைக்கவே இல்லை.
நான் பிழைத்திருப்பதோ என்னிலே அன்பு கூர்ந்து தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா, ஒரு பிரைஸ் the Lord, ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. விசுவாசத்தினாலே. விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயம். நீ ராஜகுமாரத்திங்கிறத மறந்துடாத, யார்ட்டையும் பிச்சை எடுக்காத, எந்த மனுஷன்ட்டையும் உன் ரகசியத்தை சொல்லாத, குடும்ப விஷயங்களை போய் அங்க அங்க கொட்டாத. கொட்டுகிற ஒரு இடம் இருக்கு. விசுவாசத்தோடு காத்துரு. ஒரு டேட் வச்சிருப்பார், காட்ஸ் அப்பாயிண்டட் டைம். தம்பி, அன்னைக்கு நீ தடுத்தாலும் வந்து சேர்ந்துரும். கைகளை தட்டுங்க. பில்லி பில்லின்னு வெளிநாட்டில் நடந்த ஒரு சம்பவம் சொல்றேன். பில்லி பில்லின்னு ஒரு 8 வயசு தம்பி, அவன் சண்டே கிளாஸ் போனான். சண்டே கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க, இயேசுநாதரை நம்புனா என்னன்னாலும் கிடைக்கும். பாருங்க, அவருக்கு வரி கட்டுறதுக்கு காசு இல்லை. தன் சீடர்களை சொன்னார், நீ போய் கடல்ல ஒரு தூண்டில் போட்டு மீன் பிடி, அந்த மீன்ல முதலாவது அகப்படுற மீனை கொண்டு வந்து வாயை திறந்து பாரு, அதுல என்ன இருக்கும்? சத்தமா பேசணும்னு சொல்லியிருக்கேன். வெள்ளிப்பணரை எடுத்து உனக்காகவும் எனக்காகவும் செலுத்தினாரு. அதனால நீங்க விசுவாசத்தோடு என்ன கேட்டாலும் ஆண்டவர் அவர் சொல்றதை செஞ்சிட்டீங்கன்னா செஞ்சிருவார்னு. இந்த இவனுக்கு ஒரு ஆசை, இவனுக்கு ஒரு நம்பிக்கை அன்னையிலேருந்து வந்துச்சு. மீன் வாயில இயேசுநாதர் பணம் வச்சு அனுப்புவாரு. எப்படி சண்டே கிளாஸ் டீச்சர் சொன்னது. இவன் தினம் அம்மா கொடுக்குற ஏழை விதவை தினம் வீட்டு வேலை செய்து இந்த மகனை படிக்க வைக்கிறாள். தாய் கொடுக்குற அந்த சின்ன சின்ன காயின்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாள் சண்டே வந்துச்சு. ஓடி போய் ஒரு மீன் கடைக்கு போனான். மீன் கடையை பார்த்தான். ஐயா அண்ணே, பெரிய ஒரு மீன் தலையா தாங்கண்ணா. எதுக்குப்பா? இல்லை தாங்கண்ணே. உள்ள காசெல்லாம் கொடுத்தான். அந்த கடைக்காரன் உள்ளதுலேயே கொஞ்சம் பெரிய மீன் தலையா எடுத்து ஒரு நியூஸ் பேப்பரில் பொதிஞ்சு கொடுத்து விட்டாரு. அம்மாவுக்கு தெரியாம வாங்கிட்டு வந்து அம்மாட்ட கொடுத்தான். அம்மா இந்த மீன் தலையை உடனே வெட்டுங்கம்மா, வெட்டி பாருங்க. எதுக்குடாமா மகனேன்னு கேட்டாங்க. ஏசப்பா நம்ம கடனெல்லாம் தீர்க்கிறதுக்கு இதுக்குள்ள பணம் வச்சிருக்காரு. எங்கள் சண்டே கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க, மீன் தலைக்குள்ள காசு இருக்கும் எடுத்துக்கங்கன்னு. வெட்டுங்கம்மா. அம்மா எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. இல்லைப்பா அது வேற. இல்லம்மா ஏசுநாதர் வச்சிருப்பார், நீங்க தைரியமா வெட்டுங்க. வெட்டுனாங்க, காசே இல்லை. துண்டு துண்டு ஆக்குனாங்க, ஒரு பைசா இல்லை. பையன் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டான், அழ ஆரம்பித்தான். ஆண்டவர் என்னை ஏமாத்திட்டாரா, காசு வச்சிருப்பாரு. அம்மா என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. குழந்தை அழுகுது, தாயும் சேர்ந்து அழுதாள். நம்முடைய நிலைமை, என் பிள்ளை எப்படி ஆண்டவர் நம்பி இருக்கிறான். அப்படியே அழுது அழுது தாயின் மடியிலே தூங்கிட்டான். இந்த தாய் கவலையோடு நம்ம வறுமை என்னைக்கு மாறும்னு இந்த வெட்டி போட்ட மீன் தலையை பார்த்துட்டே இருந்தா. அதை பொதிந்து வந்த நியூஸ் பேப்பர் இருக்குது. அந்த நியூஸ் பேப்பர் இப்படி பார்த்தா இவளுடைய புகைப்படம் அங்கே போட்டிருக்குது. என்னடா ஏன் படம் இந்த புகை நியூஸ் பேப்பரில் வந்திருக்கேன்னு ஒரு பெட்டி செய்தி வாசித்தாள். பெட்டி செய்தியை ஒரு வக்கீல் அட்வொகேட் எழுதியிருந்தாரு. இன்ன பேருடைய பெரிய செல்வந்தர், தனக்கு பெரிய சொத்துக்கு அதிபதி, அவர் பெரிய செல்வந்தர் வந்து வாரிசு இல்லாமல் மரித்து போனார். மரித்து போகிற அன்றைக்கு தனக்கு தூரத்து உறவினராக இப்படிப்பட்ட ஒரு சகோதரி இருக்கிறாள், என் சொத்துக்கள் எல்லாம் அவள் பேரில் எழுதி வைக்கிறேன், அவள் எங்கிருந்தாலும் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று உயில் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறாள் என்று ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தார். கைகளை தட்டி. இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பில்லி மீன் தலையை வாங்கினா மீன் தலைக்குள்ள இருந்துச்சோ இல்லையோ ஆசீர்வாதம், தலையை பொதிந்த பேப்பர்ல இருந்துச்சு. கைகளை தட்டி, ஏதோ உன்னை நம்பி வந்திருப்ப மகளே, இன்னைக்கு அள்ளி கொடுத்து அனுப்ப போறார். கைகளை தட்டி கர்த்தர் மடியிலே வைத்து உன்னை தாலாட்டுவார், தாயை போல உன்னை தேற்றுவார். நான் எழுதிய ஒரு பழைய பாடல் உண்டு, உங்களுக்காய் பாடுகிறேன். தாய் தன் குழந்தையை தாலாட்டுவது போல.
உச்சி முகர்ந்து உன்னை உள்ளங்கையில் தாங்கிடுவார், நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி வந்திடுவார். உச்சி முகர்ந்து உன்னை உள்ளங்கையில் தாங்கிடுவார், நாளெல்லாம் உடனிருந்து நடத்தி வந்திடுவார். நீ செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதித்திடுவார். நீ செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதித்திடுவார். ராஜ முடியாக நான் நிலத்தில் வைத்திடுவார். கலங்காதே கலங்காதே என் மகனே, காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. கைகளை தட்டி. பள்ளி பருவத்திலே ஞானத்தை தந்த தெய்வம், பருவம் வந்த போது பரிசுத்தம் தந்த தெய்வம். பள்ளி பருவத்திலே
ஞானத்தை தந்த தெய்வம், பருவம் வந்த போது பரிசுத்தம் தந்த தெய்வம்.
தள்ளாடும் வயது வரை தாங்கி உன்னை நடத்திடுவார். தள்ளாடும் வயது வரை தாங்கி உன்னை நடத்திடுவார். தப்பாமல் அவர் கிருபை எப்போதும் உனக்கு உண்டு. கலங்காதே கலங்காதே என் மகனே, காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. கைகளை தட்டி.
நித்திரை இல்லாமல் நித்தமும் தவிக்கையிலே, நாளைய தினம் குறித்து நடிச்சாமம் கலங்கையிலே. நித்திரை இல்லாமல் நிச்சமும் தவிக்கையிலே, நாளைய தினம் குறித்து நடிச்சாமம் கலங்கையிலே, மார்போடணைத்து உன்னை ஆலோசனை தந்திடுவார். மார்போடணைத்து உன்னை ஆலோசனை தந்திடுவார். புது வழி திறந்திடுவார் புத்தம்புது காலையிலே. கலங்காதே கலங்காதே என் மகனே, காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. கஷ்டப்பட்ட நேரத்தில் கண்டுகொள்ள நாதி இல்ல, கலங்கி நின்ற நேரத்தில் கதி வேறு நமக்கில்ல. கஷ்டப்பட்ட நேரத்தில் கண்டுகொள்ள நாதி இல்ல, கலங்கி நின்ற நேரத்தில் கதி வேறு நமக்கில்ல. உள்ளம் கையில் உன்னை வரைந்து வைத்த தெய்வம், உள்ளம் கையில் உன்னை வரைந்து வைத்த தெய்வம், உலகத்தின் முடிவு வரை உன்னோடு இருப்பார் மகனே. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் மகனே, காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் மகளே, காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. தாயின் வயிற்றினிலே தாங்கிய உன் தெய்வம், தாயின் வயிற்றினிலே தாங்கிய உன் தெய்வம் தள்ளாமல் தாங்கிடுவார் தன் கரத்தாலே. ஆரிரரோ ஆரிரரோ என் மகனே, அழாதே இயேசு உந்தன் அடைக்கலமே. ஆரிரரோ ஆரிரரோ என் மகளே, அழாதே இயேசு உந்தன் அடைக்கலமே. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் மகனே, காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் மகளே, காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. காக்கும் தெய்வம் கர்த்தர் இயேசு உன்னுடனே. நித்திரை இல்லாமல் நித்தமும் தவிக்கையிலே, நாளைய தினங்குறிச்சு நடுச்சாமம் கலங்கையிலே, மார்போடு அணைத்து உன்னை ஆலோசனை தந்திடுவார், புதுவழி திறந்திடுவார் புத்தம்புது காலையிலே. கைகளை தட்டி கலங்கி தவிக்கிறீர்களோ, நாளைய தினப்பொழுது உங்களுடையது. கைகளை தட்டி. நான் கலங்கி நின்ற நேரத்தில் ஆண்டவனை தேற்றின பொழுது நான் எழுதிய ஒரு பாடல். கைகளை தட்டி கர்த்தரை மகிமை. தாய் தன் குழந்தையை வைத்து தாலாட்டுவது போல ஆண்டவர் மார்பிலே வைத்து உங்களை தாலாட்டுவார் இன்றைக்கு இரவு. ஆமென், ஹல்லேலூயா. ரோமர் 10:12 சொல்கிறது, தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஒரு ஐஸ்வர்ய சம்பன்னர். அவன் இந்த சபை அந்த சபைன்னு வித்தியாசம் இல்லை, ரோமன் என்றும் கிரேக்கன் என்று வித்தியாசம் இல்லை, சைனாக்காரன் ஜப்பான்காரன் வெள்ளக்காரன் நீக்ரோ மலையாளி தமிழன் அந்த ஜாதி இந்த ஜாதி வித்தியாசம் இல்லைங்க. இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்கிற எல்லோருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். கைகளை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சங்கீதம் 24:7-8 சொல்கிறது, அவர் மகிமையின் ராஜா, நிச்சயானந்த ஏக சக்கராதிபதி. 1 நாளாகமம் 29:11-12 சொல்கிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. கைகளை தட்டி. நீதிமொழி 10:22 சொல்கிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். வேதனை இல்லாத ஆசீர்வாதம், வட்டி கடைக்கு போகாத ஆசீர்வாதம், மருந்து கடைக்கு போகாத ஆசீர்வாதம், திருடன் கண்ணமிடாத ஆசீர்வாதம், டவுரியில வர ஆசீர்வாதம் இல்லைங்க, வரதட்சணையில வர்ற ஆசீர்வாதம் இல்லை, பொண்ணு விட்டு அடிச்சு கொண்டு வாங்குற ஆசீர்வாதம் இல்லை. கல்யாண செலவுக்கு முன்னாடி 1 லட்சம் கொடுத்துருங்க, பிச்சை எடுத்த கல்யாணம் நடத்தணும்.